வணக்கம். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் செய்கிற தேன்குழல் தான் செய்ய போகிறோம். இந்த தேன்குழல் எல்லாருமே இலகுவாக செய்து கொள்ளலாம். அதோடு நாங்கள் இது செய்கிறதுக்கு அதிகமான பொருட்களும் தேவையில்லை. மற்றது கொஞ்ச நேரத்திலேயே செய்திடலாம். இப்போ இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு கப் கோதுமை எடுத்திருக்கிறேன். இதோட காத்தேக்கரண்டி உப்பு சேர்த்து கொள்ளணும். அரை தேக்கரண்டி பேக்கிங் சோடா. இதை சேர்த்துட்டு ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இனி நாங்கள் இதுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி கொள்ள போகிறோம். நீங்கள் இதுக்கு தண்ணியை சேர்த்து கரைச்செடுக்கிறது பார்த்து செய்து கொள்ளணும். ஒரே அடியாக தண்ணியை விட்டுறாதீங்கோ. இது நாங்கள் ஆக தண்ணி தன்மையும் இல்லை, இறுக்கவும் இல்லாமல் ஒரு இடப்பதத்துக்கு எடுத்துக்கொள்ள போகிறோம். நாங்கள் சரியான பதத்தில் இதை கரைச்சி எடுத்தோம்னா தான் நாங்கள் எண்ணெய்க்குள்ளே நல்ல ஒரு வடிவத்தில் அதை சுற்றி புழிஞ்சு விடக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஓரளவு பார்த்து தெரியுறோன்னா தோசைமா மாதிரியும் இல்லாமல் இறுக்கவும் இல்லாமல் அதுக்கு இடப்பட்ட ஒரு பதத்தில் இருக்கணும். இப்போ பாருங்கள், எனக்கு கட்டியலாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி கொள்கிறேன். கட்டியல் இல்லாமல் கரைச்சி கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துன்னு சொன்னால் எனக்கு காணும். இப்போ பாருங்கள், எனக்கு இது சரியான பதமாக கரைச்சி எடுத்துட்டேன். நீங்கள் கரண்டி ஒன்றில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி கொஞ்சம் விட்டு விட்டு விழுற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் தான் அது சரியான அளவுக்கு நீங்கள் கரைச்சி எடுத்துருக்கிறீங்க. இப்போ இதுக்கு நான் இன்றைக்கு கலர் சேர்த்துக்கொள்கிறேன். சிகப்பு கலர் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு நீங்கள் சேர்க்க விருப்பம் இல்லாட்டில் இதை தவிர்த்து கொள்ளலாம். இதோட வாசனைக்காக காத்தேக்கரண்டி வெனிலா எசன்ஸ். உங்களுக்கு வேணுமென்று சொன்னால் நீங்கள் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்கோ. இதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்து முடிய நீங்கள் அதிகளவான நேரமெல்லாம் வெளியில் வைக்க தேவையில்லை. இதை கலந்த உடனே நாங்கள் சீனிப்பாக காய்ச்சி கொள்ள போகிறோம். இப்போ சீனிப்பாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே காய்ச்சிடலாம். அந்தளவு நேரத்துக்கு இது வெளியில் இருக்கட்டும். இப்போ சீனிப்பாகுக்கு ஒரு கப் சீனி எடுத்துருக்கிறோம். இது நல்ல அளவாக இருக்கும். இந்த அளவிலேயே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கோ. இதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கால் கப் தண்ணி. இப்போ இதை நாங்கள் கரையை விட்டு கொள்ளுவோம். சீனிப்பாக நீங்கள் முக்கியமாக அதில் ஒரு பதம் பார்த்து கொள்ளணும். இந்த சீனி கரைஞ்சி வரணும். சீனி கரைஞ்சி ஒரு ரெண்டு கொதி விட்டிங்கன்னு சொன்னால் காணும். அதில் ஒரு பிசு பிசுப்பு தன்மை மாதிரி இருக்கும். நிறைய நீங்கள் சிப்பிக்கு மாதிரி எல்லாம் விட்டுறக்கூடாது. அப்படின்னு சொன்னால் அந்த பாகுவை இழுக்க இல்லாமல் இருக்கும். அதால் நீங்கள் இந்த சீனி கரைஞ்சி ஒரு ரெண்டு கொதியை வார அளவுக்கு விட்டு கொள்ளுங்கோ.
எனக்கு இப்போ சீனிப்பாகு அளவாக கொதித்து வந்துட்டுது. சீனி நல்லா கரைஞ்சி ஒரு ரெண்டு கொதி வரைக்கும் விட்டுருந்தேன் நான். இப்போ நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பிசு பிசுப்பு தன்மை மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் நாங்கள் தேசி புளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஒரு அரை தேக்கரண்டி தேசி புளி சேர்த்துக்கொள்கிறோம். நீங்கள் இந்த தேசி புளி சேர்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இதை இறக்கி வச்ச அப்புறம் அந்த சீனிப்பாகு இறுகாமல் இருக்கும், சரியான பதத்தில் இருக்கும். அதால் தேசி புளி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதை அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்கி கொள்கிறேன். இப்போ சீனிப்பாகும் இறக்கி சூடாக இருக்குது. அங்கால மாவும் கலந்து வச்சிருக்கிறோம். இப்போ இதில் எண்ணெய் விட்டு பொரிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் எடுக்கிற சட்டி இப்படி கொஞ்சம் அகலமான சட்டியாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு தடவையிலேயே கொஞ்சம் அதிகளவாக புளியக்கூடியதாயும் இருக்கும். அதால் இலகுவாக புளியலாம். இப்போ இதில் ஓரளவு எண்ணெய் விட்டு கொள்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிற இந்த நேரத்தில் நாங்கள் இந்த கரைச்சி வச்சுக்கிற இந்த கலவையை புளியறதுக்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்ளலாம். இப்போ இது நான் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி என்னட்டா ஐசிங் போடுறதுக்கு அந்த பயன்படுத்துகிற பேக்கெட் இருக்கிறதால அதில் போட்டு புளிஞ்சு கொள்ள போகிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் எதுவும் பொருட்கள் வேண்டுற பேக்கெட் கொஞ்சம் உடையாத கொஞ்சம் இறுக்கமாக இருக்கணும், அப்படி பேக்கெட் இல்லைன்னு சொன்னால் ஒரு துணியில் கூடி கட்டி கொள்ளலாம். பாருங்கள், நான் இந்த பேக்கெட் இந்த கப்பில் வச்சுட்டேன்னால் இலகுவாக அதுக்கு போடக்கூடியதாக இருக்கும்ன்றதால இந்த கப்புக்கு வச்சுட்டு போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு கரைச்சி வச்சுக்கிற எல்லா கலவையும் ஊற்றி கொள்ளுவோம். இன்றைக்கி நான் கொஞ்சமாக செய்திருக்கிறதால எல்லாம் ஒரே தடவையிலேயே இதுக்கு போடக்கூடியதாக இருக்குது. இதை போட்டுட்டு இதை மேலே நல்ல ஒரு க இறுக்கமாக சுற்றி கொள்ளுவோம். சுற்றிட்டு நான் நுனிப்பகுதியை வெட்டி கொள்ள போகிறேன். இது நீங்கள் மெல்லிசாக நீங்கள் புளிய விருப்பம்னு சொன்னால் அந்த நுனிப்பகுதியில் கொஞ்சம் முன்னுக்கே வெட்டி கொள்ளுங்க. நான் கொஞ்சம் பெருசாக தான் இன்றைக்கி புளிஞ்சு விட்டு கொள்ள போகிறேன். அதால் பாருங்கள், ஒரு இந்த அளவில் வெட்டி கொள்கிறேன். இப்போ எண்ணெயும் நல்ல சூடாக இருக்குது. நீங்கள் எண்ணெயில் புளியக்க எண்ணெய் நல்ல சூடாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை புளிஞ்சு விட்டீங்கன்னு சொன்னால் அது மேலே எழும்பி வரும். இப்போ இதுக்கு எண்ணெயில் எங்களுக்கு எத்தனை புளிஞ்சு விடக்கூடியதோ அவ்வளோத்துக்கு புளிஞ்சு விட்டு கொள்ளலாம். நீங்கள் இந்த மாவை கரைச்செடுக்கிற பதம் சரியாக கரைச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இது புளியக்க நல்ல ஷேப்பில் வரும். மற்றது தட்டும் அகலமாக இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் எனக்கு ஒரு ரெண்டு தடவைக்கு போட்டு புளிஞ்சு பொரிச்செடுத்தேன்டா சரி. ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு எடுத்துக்கொள்ளலாம். இது கெதிலேயே அவிஞ்சிரும். அதால் கன நேரம் எல்லாம் விடாதீங்கோ. எண்ணெயை வடிவாக எண்ணெயிலிருந்து வடிவாக வடித்து எடுத்துட்டு தான் நாங்கள் சீனி பாகில் போட்டுக்கொள்ளணும். இறக்கி எண்ணெயை நல்லா வடித்து போட்டு உடனே சீனி பாகில் போட்டுக்கொள்ளலாம்.
இப்போ நான் இதே மாதிரி இன்னும் ஒரு தடவைக்கு போட்டுக்கொள்ளலாம். அதையும் புளிஞ்செடுத்துட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ சீனிப்பாலை போட்டு எடுத்துட்டேன். நீங்கள் சீனிப்பாலை போட்டு அதிகளவு நேரம் எல்லாம் விட தேவையில்லை, உடனே எடுத்துக்கொள்ளலாம். நான் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தேன், நல்ல மொறு மொறுண்டும் அதோடு அந்தந்த சீனிப்பா இனிப்பெல்லாம் நல்ல அளவாக இருக்குது. நீங்கள் இது செய்யக்க அந்த சீனிப்பாகு காய்ச்சுற பதம், அதோடு நீங்கள் அந்த மாவை கரைச்செடுக்க நீங்கள் அதுக்கு சேர்க்குற தண்ணின்ற அளவு சரியாக செய்தீங்கன்னு சொன்னால் பார்க்கவும் அழகாக இருக்கும், அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எல்லாருமே இது சுகமாக செய்யக்கூடியது. நீங்கள் இப்படி ஒரு இலகுவாக இதை செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.